Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சி எட்டாம் வகுப்பில் உள்ள பிரித்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்றென்றும், இது எப்படி பிரித்து எழுதலாம்னா என்று கூ என்று கூட்டல் என்றும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். என்றென்றும் என்று கூட்டல் என்றும். வானம் அழி மலர்ந்தது, வானம் கூட்டல் அளந்தது. வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அறிந்த அறிந்ததனைத்தும், அறிந்தது கூட்டல் அனைத்தும். அறிந்தது அனைத்தும், அறிந்தது கூட்டல் அனைத்தும். வானம் அறிந்த, வானம் கூட்டல் அறிந்த. இருதிணை, இரண்டு கூட்டல் திணை. இருதிணை இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால், ஐந்து கூட்டல் பால். ஸோ ஐம்பால்ங்கிறது ஐந்து கூட்டல் பால்னு பிரியும். நன்செய், நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கேற்ப, சீருக்கு கூட்டல் ஏற்ப. ஸோ சீருக்கு கூட்டல் ஏற்பன்னு பிரியும். ஓடையாட, ஓடை கூட்டல் ஆட. விழுந்ததங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திருந்த, செத்து கூட்டல் இறந்த. செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த. பருத்தி எல்லாம், பருத்தி கூட்டல் எல்லாம். இன்னோசை, இனிமை கூட்டல் ஓசை. ஸோ இன்னோசைனா ஈ கூட்டல் ஓசைன்னு போட்டக்கூடாது, இனிமை கூட்டல் ஓசை. நெக்ஸ்ட்டு பாலூரும், பால் கூட்டல் ஊரும். வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம். நெடுந்தேர், நெடுமை கூட்டல் தேர். இவையுண்டார், இவை கூட்டல் உண்டார். தாமினி, தாம் கூட்டல் இனி. நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். இடமெங்கும், இடம் கூட்டல் எங்கும். களனல்லால், களன் கூட்டல் அல்லால். கோயிலப்பா, கோயில் கூட்டல் அப்பா. பகைவனென்றாலும், பகைவன் கூட்டல் என்றாலும். கனகச்சுவை, கனகம் கூட்டல் சுவை. முழவத முழவதிர, முழவு கூட்டல் அதிர. ஸோ இது எப்படி பிரியுதுன்னு பாருங்க. முழவதிர, முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து. முறை எனப்படுவது, முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல, மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்றுக்கட்டில், கயிறு கூட்டல் கட்டில். கண்ணோடாது, கண் கூட்டல் ஓடாது. கசடற, கசடு கூட்டல் அற. ஸோ கசடற வந்து எப்படி பிரியுதுன்னா கசடு கூட்டல் அறன்னு பிரியுது. என்றாய்ந்து, என்று கூட்டல் ஆய்ந்து. கதிரீன, கதிர் கூட்டல் ஈன. அக்களத்து, அ கூட்டல் களத்து. அக்களத்து வந்து எப்படி பிரியுது பாருங்க, அ கூட்டல் களத்து. வாசல் எல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் இறங்கி, கால் கூட்டல் இறங்கி. வெங்கரி, வெம்மை கூட்டல் கரி. ஸோ எப்படி பிரியுதுன்னா வெம்மை கூட்டல் கரின்னு பிரியுது.
என்றிருள் என்று கூட்டல் இருள். போலுடன் போலுடன்றன போல் கூட்டல் உடன்றன போலுடன்றன போல் கூட்டல் உடன்றன. சீவன் இல்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை எரித்து காட்டல் கூட்டல் காட்டை கூட்டல் எரித்து. இதத்தரும் இதம் கூட்டல் தரும். இதத்தரும்னா இதை கூட்டல் தரும்னு போட்டுறக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தானே நம்ம நினைப்போம். இதத்தரும்னா இதம் கூட்டல் தரும். நமனில்லை நமன் கூட்டல் இல்லை. நம்பர் நம்பர் கங்கு நம்பருக்கு கூட்டல் அங்கு. ஸோ எப்படி பிரியுது பாருங்க. நம்பர் கூட்டல் கங்குன்னு போட்டுறக்கூடாது, நம்பருக்கு கூட்டல் அங்கு. ஆ ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள்ளிருக்கும் உள் கூட்டல் இருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று. இன்பதுன்பம் இன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் எல்லாம் குணங்கள் கூட்டல் எல்லாம். விழித்தொள் விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது படுக்கல் படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கொண்டு தூக்கி கூட்டல் கொண்டு. வட வட்டப்பாறை வட்டம் கூட்டல் பாறை. நெக்ஸ்ட்டு மரச்சட்டம் மரம் கூட்டல் சட்டம். அன்மொழி தொகை அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. ஸோ அன்மொழி தொகைங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அன்மொழி தொகைங்கிறது வந்து எப்படி பிரியுதுன்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகைன்னு பிரியுது பாருங்க. மற்று பிற மற்று கூட்டல் பிற. சிலை அழகு சிலை கூட்டல் அழகு. மண் அழகு மண் கூட்டல் அழகு. பொன்னுண்டு பொன் கூட்டல் உண்டு. பொற்சிலை பொன் கூட்டல் சிலை. தாய்மொழி தாய் கூட்டல் மொழி. உடலோம்பல் உடல் கூட்டல் ஓம்பல். தமிழ் தாய் தமிழ் கூட்டல் தாய். விற்கொடி வில் கூட்டல் கொடி. ஸோ விற்கொடி வந்து எப்படி பிரியுதுன்னா வில் கூட்டல் கொடின்னு பிரியுது. மனமகிழ்ச்சி மனம் கூட்டல் மகிழ்ச்சி. நாடகக்கலை நாடகம் கூட்டல் கலை. மத்தளம் மத்து கூட்டல் தளம். ஸோ மத்தளம் எப்படி பிரியுதுன்னா மத்து கூட்டல் தளம்னு பிரியுது. தப்பா எழுதிடக்கூடாது, மத்து கூட்டல் தளம்னு பிரியும். நெக்ஸ்ட் இதே எயித்து ஸ்டாண்டர்டில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட பொது தமிழில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஓல்டு கொஸ்டின் பிரித்து எழுதுக. நீளு நீளுழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா கடைசி தான், கடைசி ஆப்ஷன் நீள் கூட்டல் உழைப்பு. இதான் வந்து ஆன்சர், நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. நெக்ஸ்ட்டு இதே எயித்து ஸ்டாண்டர்ட் டிஎன்பிஎஸ்சியில் கட்டாய தமிழில் கேட்ட ஓல்டு கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக. வல்லுருவம் இதோட ஆன்சர் வந்து செகண்ட் ஆப்ஷன் வன்மை கூட்டல் உருவம். நலமெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நலம் கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரியும். என்றென்றும் இது எப்படி பிரியும்னா செகண்ட் ஆப்ஷன் என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது, இதுக்கு வந்து தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர், வானம் கூட்டல் அளந்தது. நெக்ஸ்ட் இன்னோசை, இதுக்கு எது ஆன்சர்னா தேர்ட் ஆப்ஷன் ஆன்சர் இனிமை கூட்டல் ஓசை. இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. நெக்ஸ்ட் நீளுழைப்பு, இதுக்கு என்ன ஆன்சர்னா நான் லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் நீள் கூட்டல் உழைப்பு. நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. செத்திறந்த, இது வந்து இதுக்கு எது ஆன்சர்னா செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் செத்து கூட்டல் இறந்த. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. நெக்ஸ்ட் கலனல்லால், இதுக்கு எது ஆன்சர்னா தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் கலன் கூட்டல் அல்லால். வெங்கரி வெம்மை கூட்டல் கரி, லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. நெக்ஸ்ட் அன்மொழி தொகை, இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி நம்ம இப்போ பார்த்தோம்ல, அதுலேருந்து கேட்ட த டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஓல்டு கொஸ்டின்ஸு. இப்போ நம்ம பார்த்தது தான், அதுலேயே எடுத்திருந்த கொஸ்டின்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அன்மொழி தொகை செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. நெக்ஸ்ட்டு நன்செய், இதுக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் நன்மை கூட்டல் செய். நெக்ஸ்ட்டு நமன் இல்லை, இதுக்கு என்ன ஆன்சர்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் நமன் கூட்டல் இல்லை. நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை. அடுத்தது புத்தக பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். இதே eighth std தான் புத்தக பயிற்சி வினாக்கள். ஃபர்ஸ்ட்டு இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆன்சர் இரண்டு கூட்டல் திணை. நெக்ஸ்ட்டு ஐம்பால் செகண்ட் ஆப்ஷன் ஆன்சர் ஐந்து கூட்டல் பால். ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். நெக்ஸ்ட்டு விழுந்தது விழுந்த விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. தேர்ட் ஆப்ஷன் ஆன்சர் விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. இவை உண்டார், இதுக்கு என்ன ஆன்சர்னா தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் இவை கூட்டல் உண்டார். இவை உண்டார் இவை கூட்டல் உண்டார். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின் கோயிலப்பா, இதுக்கு என்ன வரும்னா தேர்ட் ஆப்ஷன் ஆன்சர் கோயில் கூட்டல் அப்பா. கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. கனகச்சுனை, இதுக்கு வந்து தேர்ட் ஆப்ஷன் ஆன்சர் கனகம் கூட்டல் சுனை. பாடறிந்து, இதுக்கு என்ன ஆன்சர்னா தேர்ட் ஆப்ஷன் ஆன்சர் இதுக்கும் பாடு கூட்டல் அறிந்து. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. நெக்ஸ்ட் மட்டுமல்ல, இதுக்கு லாஸ்ட் ஆப்ஷன் ஆன்சர் மட்டும் கூட்டல் அல்ல. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கண்ணோடாது, இதுக்கு கண் கூட்டல் ஓடாது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆன்சர் கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. நெக்ஸ்ட் கசடர, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் கசடர. இதுக்கு எது ஆன்சர்னா கசடு கூட்டல் அற. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர் கசடர கசடு கூட்டல் அற. அக்களத்து, இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். ஆ கூட்டல் களத்து, அக்களத்து, ஆ கூட்டல் களத்து. வாசல் எல்லாம், இதுக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். வாசல் கூட்டல் எல்லாம், வாசல் எல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம், இதுக்கு பெற்று கூட்டல் எடுத்தோம்னு வரும். அதாவது லாஸ்ட் ஆப்ஷன் பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். என்றிருள், இதுக்கு என்ன ஆன்சர்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். என்று கூட்டல் இருள், என்றிருள், என்று கூட்டல் இருள். நெக்ஸ்ட் சீவன் இல்லாமல், இதுக்கு தேர்ட் ஆப்ஷன் ஆன்சர். சீவன் கூட்டல் இல்லாமல், சீவன் இல்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல். நெக்ஸ்ட் சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் விலங்கொடித்து, இதுக்கு லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். விலங்கு கூட்டல் ஒடித்து. ஸோ விலங்கொடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து. நெக்ஸ்ட்டு ஆனந்த வெள்ளம், இதுக்கு ஆனந்தம் கூட்டல் வெள்ளம்னு வரும். ஆனந்தம் கூட்டல் வெள்ளம், அதாவது தேர்ட் ஆப்ஷன். நெக்ஸ்ட் பெருஞ்செல்வம், இதுக்கு பெருமை கூட்டல் செல்வம், அதாவது லாஸ்ட் ஆப்ஷன் ஆன்சர். பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம். நெக்ஸ்ட் ஊராண்மை, இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். ஊர் கூட்டல் ஆண்மை, ஊராண்மை, ஊர் கூட்டல் ஆண்மை. நெக்ஸ்ட் இன்ப துன்பம், இதுக்கு இன்பம் கூட்டல் துன்பம்னு வரும். செகண்ட் ஆப்ஷன் இன்பம் கூட்டல் துன்பம். விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும், அதாவது செகண்ட் ஆப்ஷன். விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும். நெக்ஸ்ட் போவதெல்லாம், போவதெல் போவதில்லை, போவதில்லை, போவது கூட்டல் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆன்சர். போவதில்லை, போவது கூட்டல் இல்லை. நெக்ஸ்ட் படுக்கையாகிறது, இதுக்கு என்ன ஆன்சர்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். படுக்கை கூட்டல் ஆகிறது, படுக்கை ஆகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. ஸோ கைஸ், இதான் கைஸ், இதெல்லாம் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்த பிரித்து எழுதுக. இதுலேருந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பிரித்து எழுதுகலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டினாச்சும் கண்டிப்பாக வரும். ஸோ இதெல்லாம் கவனமாக படிச்சுக்கோங்க கைஸ், கவனத்தில் கொள்க. வன்மொழி, இது எப்படி பிரிக்கலாம்னா வன்மை கூட்டல் மொழி, விளக்கணைய விளக்கு கூட்டல் அணைய, மொழிக்கெல்லாம் மொழிக்கு கூட்டல் எல்லாம், தொல்லை அகன்று தொல்லை கூட்டல் அகன்று, செங்கரும்பே செம்மை கூட்டல் கரும்பே, செந்தமிழர் செந் செம்மை கூட்டல் தமிழர், உலகமாதலின் உலகம் கூட்டல் ஆதலின், அச்சுக்கலை அச்சு கூட்டல் கலை, கருங்கல் கருமை கூட்டல் கல், வட்டெழுத்து வட்டு கூட்டல் எழுத்து, தமிழெழுந்து தமிழ் எழுத்து தமிழ் கூட்டல் எழுத்து, கண்ணெழுத்துகள் கண் கூட்டல் எழுத்துகள், அழகுணர்ச்சி அழகு கூட்டல் உணர்ச்சி, கற்பாறை கல் கூட்டல் பாறை.
இடப்பிறப்பு இடம் கூட்டல் பிறப்பு. உணவையூட்டி உணவை கூட்டல் ஊட்டி. செஞ்சொல் செம்மை கூட்டல் சொல். வீடுகள் எல்லாம் வீடுகள் கூட்டல் எல்லாம். சரிந்ததங்கே சரிந்தது கூட்டல் அங்கே. வைத்திருந்த வைத்து கூட்டல் இருந்த. சுவரெல்லாம் சுவர் கூட்டல் எல்லாம். தானடைந்து தான் கூட்டல் அடைந்து. வளர்ந்தோங்கும் வளர்ந்து கூட்டல் ஓங்கும். கப்பல்கள் எல்லாம் கப்பல்கள் கூட்டல் எல்லாம். சேர்ந்திருந்த சேர்ந்து கூட்டல் இருந்த. ஒப்பிதமாவோம் ஒப்பிதம் கூட்டல் ஆவோம். விக்கினமெல்லாம் விக்கினம் கூட்டல் எல்லாம். ஊசியிலை ஊசி கூட்டல் இலை. கல களரணையர் களர் கூட்டல் அணையர். கடலோடா கடல் கூட்டல் ஓடா. கடலோடும் கடல் கூட்டல் ஓடும். நிழலிளகும் நிழல் கூட்டல் இல இகலும். நிழலிகழும் நிழல் கூட்டல் இகழும். அரும்பிணி அருமை கூட்டல் பிணி. போலாதும் போல் கூட்டல் ஆதும். மருந்திவை மருந்து கூட்டல் இவை. நெக்ஸ்ட்டு பெரிதின்பமுற்றே பெரிது கூட்டல் இன்பம் கூட்டல் உற்றே. பெரிதின்பமுற்றே இது எப்படி பிரியுதுன்னா மூணா பிரியுது. பெரிது கூட்டல் இன்பம் கூட்டல் உற்றே. நீயதனை நீ கூட்டல் அதனை. நீயது கூட்டல் அணைன்னு சில பேர் போட்டுருவாங்க, அப்படி வராது. நீயதனை நீ கூட்டல் அதனை. மட்டுக்கு மட்டுக்குணவு மட்டுக்கு கூட்டல் உணவு. தன்னுணர்வு தன் கூட்டல் உணர்வு. குருதியோட்டம் குருதி கூட்டல் ஓட்டம். ஆராய்ந்தம் ஆராய்ந்தமைவுடைய ஆராய்ந்து கூட்டல் அமைவுடைய. ஆராய்ந்தமைவுடைய ஆராய்ந்து கூட்டல் அமைவுடைய. நீரொழிய நீர் கூட்டல் ஒழிய. இங்கே இருப்பது இங்கே கூட்டல் இருப்பது. இதனால் உண்டோ இதனால் கூட்டல் உண்டோ. தொழிற்கல்வி தொழில் கூட்டல் கல்வி. இன்பக்களம் இன்பம் கூட்டல் களம். வாழ்வில்லம் வாழ்வு கூட்டல் இல்லம். இறையுற இறையுறையுள் இறை கூட்டல் உறையுள். வயிரமவை வயிரம் கூட்டல் அவை. பிறிதோர் சொல் பிறிது கூட்டல் ஓர் கூட்டல் சொல். பிறிதோர் சொல் பிறிது கூட்டல் ஓர் கூட்டல் சொல். அவையறிந்து அவை கூட்டல் அறிந்து. கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார். பாதையெலாம் பாதை கூட்டல் எலாம். ஏற்றம் ஏற்றமிறைக்கும் ஏற்றம் கூட்டல் இறைக்கும். உலகமெங்கும் உலகம் கூட்டல் எங்கும். சீமையெங்கும் சீமை கூட்டல் எங்கும். பின்னலாடை பின்னல் கூட்டல் ஆடை. மட்பாண்டம் மண் கூட்டல் பாண்டம். ஸோ மட்பாண்டம் எப்படி பிரியுதுன்னா மண் கூட்டல் பாண்டம்னு பிரியுது. நெக்ஸ்ட்டு விர விரட்டி அடித்து, விரட்டி கூட்டல் அடித்து. பரிதவித்திருந்த, பரிதவித்து கூட்டல் இருந்த. பரிதவித்திருந்த, பரி பரிதவித்து கூட்டல் இருந்த. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நைன்த் அப்புறம் டென்த்தில் உள்ள பிரித்து எழுதுக பார்க்கலாம். இது வரைக்கும் நான் போட்டிருந்த வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் காய்ஸ். Thank you.